அடுத்ததாக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவர் பேராசிரியர் டாக்டர் M.H.ஜவாஹிருல்லாஹ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். சதக்கல்லாஹு மௌலானா அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக அவனது நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அண்ணல் நபிகள் நாயகம் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபித்தோழர்கள் மீதும், இஸ்லாமிய கல்விஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த இமாம்கள் மீதும், இறைவனை நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக அலை அலையாக இங்கே tambaram த்தை குழுமி இருக்கக்கூடிய உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இந்த தொடக்க விழாவிலே இந்த அமர்வுக்கு தலைமை தாங்கியிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் பி. அப்துல் சமத் அவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ஹைதர் அலி சாஹிப் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் உள்ள நிர்வாகிகளே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பேராதரவுடன் இந்திய அரசியலிலே ஒரு புதிய திருப்புமுனையை இறைவனுடைய துணையுடன் ஏற்படுத்துவதற்காக தொடங்கி இருக்கின்ற இந்த மனிதநேய மக்கள் கட்சி புதிதாக எத்தகைய மாற்று அரசியலை நமது நாட்டு மக்களுக்கு சமர்ப்பிக்கவிருக்கின்றது என்பதை பற்றி மட்டும் காலத்தின் அருமை கருதி இயன்றவரை சுருக்கமாக எடுத்து சொல்லி என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகின்றேன். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, மனிதநேய மக்கள் கட்சியை ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக நாம் உருவாக்கி இருக்கின்றோம். டெல்லியிலே அமைந்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பதிவுக்கான விண்ணப்பங்களை நாம் அனுப்பி வைத்தோம். அப்போது நமக்கு கிடைத்த தகவல் என்ன என்றால், இந்தியாவிலே, ஒட்டுமொத்த இந்தியாவிலே அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளாக, நேஷனல் பார்ட்டிஸாக 6 கட்சிகள் இருக்கின்றார்கள். மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக 55 கட்சிகள் இருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யப்பட்டு ஆனால் அதே நேரத்திலே அங்கீகாரம் பெறாத கட்சியாக 827 கட்சிகள் தேர்தல் ஆணையத்திலே இருக்கின்றன. இது மட்டுமல்ல, மிக முக்கியமான தகவல் என்னவென்றால், நமது தேர்தல் ஆணையத்திலே ஒவ்வொரு நாளும் புதிதாக அரசியல் கட்சியை பதிவு செய்வதற்காக வரக்கூடிய விண்ணப்பங்களுடைய எண்ணிக்கை எத்தனை தெரியுமா? 100 அல்ல, 200 அல்ல, 500 அல்ல, 2000 விண்ணப்பங்கள் தினந்தோறும் தேர்தல் ஆணையத்துக்கு செல்கின்றது பதிவு செய்யப்படுவதற்காக. அருமை சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் எதை குறிப்பிடுகின்றது என்றால், இந்த நாட்டிலே அரசியல் கட்சிகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு நிலை இருக்கக்கூடிய ஒரு சூழலை காட்டுகின்றது. எனக்கு முன்னர் நம்முடைய வாழ்த்தரங்கத்திலே உரையாற்றிய அருமை சகோதரர் வீரபாண்டியன் அவர்கள் குறிப்பிட்டது போல, நமது நாட்டிலே மிக எளிதான வேலை புதிதாக ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவதுதான். ஒரு டிடிபி நிலையத்திற்கு சென்றால் ஒரு லெட்டர் பேர் என்றால் அரசியல் கட்சியை உருவாக்கி விடலாம் என்ற ஒரு நிலைதான் இருக்கின்றது. இத்தகைய சூழல்ல மனிதநேய மக்கள் கட்சி என்ன சாதிக்க விரும்புகின்றது? How மனிதநேய மக்கள் கட்சி will be a party with different concepts and principles. மாறுபட்ட வேறுபட்ட கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் உடைய ஒரு கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி எப்படி விளங்கப் போகின்றது என்பதை எடுத்து சொல்வது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. வெள்ளைக்காரன் இந்த நாட்டை ஆட்சி செய்தான்.
இந்த நாட்டை ஒரு அடிமை நாடாக ஆக்கினான். நம்முடைய நாட்டினுடைய வளங்களை எல்லாம் சுரண்டினான். நமது நாட்டினுடைய பூர்வ குடிமக்கள், இந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்தான். அந்த வெள்ளைக்காரனுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே தியாகங்களை செய்து நம்முடைய நாடு விடுதலை பெற்றது. சுதந்திரம் பெற்ற இந்தியாவிலே, விடுதலை பெற்ற இந்தியாவிலே என்ன கனவோடு இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்ட வீரர்கள் தியாகங்களை எல்லாம் செய்தார்கள் என்றால், உண்மையிலேயே சாமானிய மனிதனுக்கும் அதிகாரம் கிடைக்கும், சாமானிய குடிமகனும் இந்த நாட்டிலே இந்த நாட்டினுடைய வளங்களை, இந்த நாட்டினுடைய வசதி வாய்ப்புகளை, இந்த நாட்டிலே அவனுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை எல்லாம் பெற்றுவிடலாம் என்ற ஒரு எண்ணத்திலே தான் எவ்வளவு தியாகங்களையும் செய்தோம். ஆனால் அந்த வளங்கள், அந்த வசதிகள் சாமானிய குடிமகனுக்கு கிடைத்து விட்டதா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்த நாட்டிலே ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக ஆகிவிட்டார்கள் என்றால், குற்றவாளிகள் தான் இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு தகுதியானவர்கள் என்ற ஒரு மிக மோசமான நிலை இந்த நாட்டிலே, நம்முடைய நாட்டிலே இருப்பதை காண முடிகின்றது. நாடாளுமன்றத்திலே, தற்போதைய நாடாளுமன்றத்திலே 522 உறுப்பினர்களில் 120 பேர் மீது கிரிமினல் வழக்குகள் நிலுவையிலே இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் இந்த 122 பேர்ல 40 பேர் மீது கொலை, பாலியல் பலாத்காரம் முதலிய குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய ஒரு செய்தியை, ஒரு தகவலை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அரசியல்வாதி என்றால் ஆணவம் பிடித்தவன், அரசியல்வாதி என்றால் அடக்குமுறை அராஜகம் செய்பவன் என்ற ஒரு நிலையை தான் பார்க்கின்றோம். இந்த நிலையை தலைகீழாக மாற்றி அமைத்து உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நியாயமானவர்களை, நேர்மையானவர்களை, நல்லொழுக்கமுடையவர்களை, மக்கள் மீது அபிமானம் உள்ளவர்களை உருவாக்கி அவர்களை உள்ளாட்சி மன்றம், சட்டமன்றம், நாடாளுமன்றத்திலே அமர்த்தி இந்த மக்களுக்கு, நமது நாட்டு மக்களுக்கு ஒரு சிறந்த நிர்வாகத்தை தர வேண்டும் என்பதுதான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலையாய குறிக்கோளாக, கோட்பாடாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாட்டில் லஞ்சமும் ஊழலும் மிகப்பெரிய அளவிலே புரையோடி போயிருக்கின்றது. இந்த லஞ்சமும் ஊழலும் நிச்சயமாக நம்மை அடிமை தலைக்கு இழுத்துச் செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி குறிப்பிட்டார், அரசாங்கம் மக்களுக்காக வேண்டி ஒரு ரூபாயை செலவு செய்கின்றது என்றால் அந்த ஒரு ரூபாயில வெறுமனே 15 பைசா தான், ஒரு ரூபாயில 15 பைசா தான் யாருக்காக வேண்டி அந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த மக்களுக்கு சென்றடைகின்றது என்று ராஜீவ்காந்தி குறிப்பிட்டார். Decline and Fall of the Roman Empire என்ற நூலை, ரோம சாம்ராஜ்யத்தினுடைய வீழ்ச்சியை பற்றிய ஒரு நூலை எழுதியிருக்கின்ற பிரபல வரலாற்று ஆசிரியர் எட்வர்ட் கிப்பனிடம் ஒரு முறை கேள்வி கேட்கின்றார்கள், ரோம பேரரசு வீழ்ந்ததற்கு ஒரே ஒரு காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்டபோது அவர் பதில் சொன்னார், ஊழல் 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 தான் ஒரே காரணம் என்று ஒத்த வார்த்தையிலே குறிப்பிட்டார். அருமை சகோதரர்களே, இஸ்லாம் லஞ்சத்தையும் ஊழலையும் எப்படி பார்க்கின்றது என்றால் அது சொல்கின்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், லஞ்சம் வாங்குபவன், அதை கொடுப்பவன், அதற்கு வழிவகுப்பவன், இவர்கள் அனைவரையும் இறைவன் சபிக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நமது நாட்டில் ஆண்டொன்றுக்கு லஞ்சமாக மட்டும் கல்வித்துறை, காவல்துறை, நீதித்துறை, சுகாதாரத்துறை என்று பல்வேறு துறைகளில் 11 துறைகளில் மூழ்கி இருக்கக்கூடிய லஞ்சத்தினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? 21,068 கோடி ரூபாய். 21,068 கோடி ரூபாய் லஞ்சமாக ஒரு ஆண்டொன்றுக்கு புரண்டோடக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். இந்த லஞ்ச லாவண்யமற்ற ஒரு நிர்வாகத்தை, ஒரு அரசாங்கத்தை, ஒரு அதிகார அமைப்பை உருவாக்குவதற்காக வேண்டி நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி இன்று உருவாகி இருக்கின்றது. அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம நாட்டில் வாழக்கூடிய மக்களிலே 45 கோடி பேர், அதாவது மொத்த மக்கள் தொகையில 41.6% வறுமை கோட்டின் கீழே வாழ்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கின்றது. ஆனால் அதிக வருமானம் உடையவர்கள், ஹையர் இன்கம் குரூப்ல 10% மொத்த வருமானம் இந்த நாட்டில் உள்ள மொத்த வருமானத்தில் 33% வெறுமனே 10%, அதுவும் மேல்தட்டு மக்கள் மட்டும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம்.
ஆக இப்படி சாமானிய மக்களினுடைய நிலையை, அவர்களுடைய உரிமையை சுரண்டி பிழைக்கக்கூடிய இந்த பொருளாதார நிர்வாக முறையை மாற்றி அமைப்பதற்காக வேண்டிதான் மனிதநேய மக்கள் கட்சி உருவாகின்றது. அது மட்டுமல்ல, இந்த நாடு பல மொழியினர் வாழக்கூடிய நாடு, பல சாதியினர் வாழக்கூடிய நாடு, பல கொள்கை உடையவர்கள் வாழக்கூடிய நாடு, பல மதத்தினர் வாழக்கூடிய நாடு. இந்த நாட்டிலே நிச்சயமாக சமூக நல்லிணக்கம் திளைக்க வேண்டும். அந்த சமூக நல்லிணக்கத்தை தன்னுடைய தன்னலமற்ற சேவைகளின் மூலமாக தமிழக மண்ணிலே நிலைநாட்டி இருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அரவணைப்பிலே உருவாகுவதுதான் மனிதநேய மக்கள் கட்சி. நிச்சயமாக மனிதநேயத்தை அரசியல் தளத்திலும் உருவாக்குவதற்காக வேண்டிதான் இந்த மனிதநேய மக்கள் கட்சி இன்று உருவாகி இருக்கின்றது. அருமை சகோதர சகோதரிகளே, நல்லா தான் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, சமுதாய சேவைகளில் ஈடுபட்டீங்க. ஏன் அரசியல் ஆசை உங்களுக்கு வந்துவிட்டது? அரசியல் என்பது ஒரு சாக்கடை அல்லவா என்ற ஒரு கேள்வி, ஒரு வினா எழலாம். ஆனால் எனக்கு முன்னர் இங்கே வாழ்த்தரங்கத்திலே உரையாற்றிய மௌலவி முஜிபுர் ரஹ்மான் உமரி அவர்கள் குறிப்பிட்டது போல, ஒரு முஸ்லீமுக்கு பல கடமைகள் இருக்கின்றது. அதில் அரசியல் கடமையும் மிக முக்கியமான கடமையாக இருக்கின்றது. அப்படி என்றால் அரசியல் என்றால் என்ன? அரசியல் என்பது நிச்சயமாக மக்களை தீமையிலிருந்து காப்பாற்றி அவர்களை நன்மையின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய ஒரு பணியாக அரசியல் இருக்கின்றது. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒன்றாக, இறைவனுடைய படைப்புகளுக்கு நன்மைகளை பயக்கக்கூடிய ஒன்றாக தான் இந்த அரசியல் இருக்கின்றது. இந்த அரசியலை என்ற சாக்கடையிலிருந்து நாம் விலகி நிற்போம் என்றால் அந்த சாக்கடையை தூய்மைப்படுத்தக்கூடியவர்கள் யார்? அதை தூய்மைப்படுத்தக்கூடிய வல்லமையும் கொள்கையும் கோட்பாடுகளும் உள்ள முஸ்லிம்கள் அதிலிருந்து நிச்சயமாக வெளியேறி நிற்க முடியாது.